வணக்கம் நண்பர்களே. உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் 1,50,000 பேர் இறந்து கொண்டிருக்கிறார்கள். யார், எப்போது, எங்கே, ஏன், எப்படி இறக்கிறார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் இறுதியில் எல்லோரும் இறந்து விடுகிறார்கள். இறப்பவர்கள் எல்லாம் முதியவர்களாக இருக்கிறார்களா என்றால் இல்லை. வயதுக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் இப்போதுதான் பிறந்த கருவில் உள்ள குழந்தையிலிருந்து மிகவும் முதுமையடைந்தவர்கள் வரை எல்லோரும் இறக்கிறார்கள். இதை பார்க்கும்போது இறப்பதற்கு ஒரு மனிதன் முதியவனாக வேண்டிய அவசியமே இல்லை. இப்போதுதான் பிறந்த குழந்தை கூட இறக்கலாம். முதுமை, காயங்கள், உடல்நலக் குறைவு, இதயம் நின்று போவது, மூளை மற்றும் நரம்பு மண்டலம் செயல்படாமல் இருப்பது, இவையெல்லாம் இறப்புக்கு வழிவகுக்கும் என்று அறிவியல் கூறுகிறது. இதை கேட்ட பிறகு மனிதன் ஏன் முதுமையடைகிறான் என்ற கேள்வி எழலாம். எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு காரணத்தால் மனிதன் இறந்து விடுகிறான். இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று நீங்கள் யோசிக்கலாம். இந்து மதத்தின்படி வயதுக்கு எந்த தொடர்பும் இல்லாமல் முந்தைய பிறவியில் செய்த கர்மங்களின் அடிப்படையில் ஒரு மனிதன் தனது கர்மங்களை நிறைவேற்றுவதற்காக எப்பொழுது எப்படி இறக்க வேண்டும் என்பதை பிரம்மதேவர் முடிவு செய்கிறார் என்று கூறப்படுகிறது. இறப்பு என்பது உடலுக்கு மட்டுமே, ஆன்மாவுக்கு அல்ல என்று சொல்கிறது. இதை கேட்ட பிறகு ஒரு மனிதன் தனது கர்மங்களை நிறைவேற்றுவதற்காக பிறந்தால் இப்போதுதான் பிறந்த குழந்தை எந்த கர்மமும் செய்யாமல் ஏன் இறக்கிறது? ஒரு மனிதன் மாரடைப்பால், தற்கொலையால், விபத்தில், நோய்களால் அல்லது வேறு காரணங்களால் இறப்பது, இவையெல்லாம் பிரம்மதேவர் முன்கூட்டியே இப்படி இறக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறாரா? இப்படி யோசித்தால் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் மனதில் எழும். ஆகவே ஒரு மனிதன் ஏன் இறக்கிறான் என்பதை அறிவியல் மற்றும் மதம் என்ற இரண்டு கோணங்களில் இருந்து பார்ப்போம். முதலில் அறிவியல் கோணத்தில் ஒரு மனிதன் ஏன் முதுமையடைகிறான் என்பதை பார்ப்போம். நாம் பிறந்த நாளிலிருந்து நமது உடலில் உள்ள செல்கள் பிரிகின்றன. ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு இந்த செல் பிரிவு மெதுவாகிறது. நமது உடல் கோடிக்கணக்கான செல்களால் ஆனது. எடுத்துக்காட்டாக தோலில் உள்ள செல்கள் பிரிவு குறைந்தால் தோல் சுருக்கமடைகிறது. தசைகளில் செல் பிரிவு குறைந்தால் தசைகள் தளர்ந்து போகின்றன. இப்படி உடலில் செல் பிரிவு நின்று போவதே மனிதன் முதுமையடைவதற்கும் இறப்பதற்கும் முக்கிய காரணம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு இந்த செல் பிரிவு ஏன் நின்று விடுகிறது என்பதை இப்போது பார்ப்போம். நமது உடல் கோடிக்கணக்கான செல்களால் ஆனது. ஒவ்வொரு நொடியும் உடலில் கோடிக்கணக்கான செல்கள் இறந்து அவற்றுக்கு பதிலாக புதிய செல்கள் உருவாகின்றன. ஒரு செல் பிரியும் போது அதில் உள்ள குரோமோசோம்கள் புதிய செல்லுக்கு நகலாகின்றன. குரோமோசோம் என்பது DNA சுற்றப்பட்ட ஒரு சிறிய பகுதி. இந்த DNAவில் தான் நமது மரபணு குறியீடு உள்ளது. ஒவ்வொரு குரோமோசோமின் முனையிலும் டெலோமியர் என்ற பாதுகாப்பு தொப்பி போன்ற பகுதி உள்ளது. ஒரு செல் பிரியும் போது இந்த டெலோமியரின் அளவு குறைகிறது. மீண்டும் பிரியும் போது மேலும் குறைகிறது. இப்படி ஒவ்வொரு பிரிவின் போதும் டெலோமியர்கள் முற்றிலும் மறைந்து விடுகின்றன. அப்போது செல் பிரிவு நின்று விடுகிறது.
பொதுவாக ஒரு மனிதனின் செல் 50 முறை பிரியும். இதை ஹேஃப்லிக் எல்லை என்று அழைக்கிறார்கள். இந்த எல்லையை தாண்டிய பிறகு டெலோமியர்கள் மிகவும் சிறியதாகி DNAவை பாதுகாக்க முடியாது. இதனால் செல் பிரிவு நின்றுவிடுகிறது. இதனால் மனிதனுக்கு முதுமை, நோய்கள், காயங்கள், குணமாகாமல் இருப்பது என பலவற்றால் இறுதியில் இறப்பு ஏற்படுகிறது. மேலும் இயற்கையின் சமநிலையை பராமரிக்க இறப்பு அவசியம் என்று அறிவியல் கூறுகிறது. யாரும் இறக்கவில்லை என்றால் பூமியில் வாழ்க்கைக்கு இடமே இருக்காது என்று கூறுகிறது. இப்போது ஆன்மீக கோணத்தில் மனிதன் ஏன் இறக்கிறான் என்பதை பார்ப்போம். பிறந்தவனுக்கு இறப்பு தவிர்க்க முடியாதது, இறந்தவனுக்கு பிறப்பு தவிர்க்க முடியாதது. இதை தவிர்க்க முடியாத இந்த உண்மையை பற்றி நீ புலம்பக்கூடாது என்று துவாபர யுகத்தில் ஸ்ரீ krishna பகவத்கீதையில் கூறியிருக்கிறார். இதுவரை 3 யுகங்கள் கடந்துவிட்டன. இப்போது நாம் கலியுகத்தில் இருக்கிறோம். பின்னோக்கி பார்த்தால் இந்த பூமியில் நிரந்தரமாக வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. ஆனால் இந்து மதத்தில் சப்த சிரஞ்சீவிகள் பற்றி ஒரு குறிப்பு உள்ளது. இதை பற்றி மற்றொரு வீடியோவில் விரிவாக பார்ப்போம். யட்சன் ஒருவன் தர்மராஜரிடம் எல்லாவற்றையும் விட ஆச்சரியமான விஷயம் எது என்று கேட்டபோது, தர்மராஜர் எல்லோருடைய இறப்பையும் பார்த்து கொண்டிருந்தாலும் தான் மட்டும் இறக்க மாட்டேன் என்று மனிதன் நினைப்பதுதான் மிகவும் ஆச்சரியமான விஷயம் என்று பதிலளித்தார். அதேபோல் ஒரு தாய் தனது இறந்த மகனின் உடலை எடுத்து வந்து புத்தரிடம் வைத்து, இவனுக்கு உயிர் கொடு என்று வேண்டினாள். புத்தர் அவளிடம், இறப்பு வராத ஒரு வீட்டிலிருந்து சில கடுகு விதைகளை கொண்டு வந்தால் உன் மகனை உயிர்ப்பிக்கிறேன் என்றார். இதுதானா, உடனே கொண்டு வருகிறேன் என்று அந்த தாய் சென்று பல இடங்களைத் தேடி இறுதியில் உண்மையை உணர்ந்தாள். ஆகவே வருபவர்கள் செல்ல வேண்டும், செல்பவர்கள் வர வேண்டும். இது தவிர்க்க முடியாத சுழற்சி. பிறப்பில் மகிழ்வது, இறப்பில் துக்கப்படுவது என்பது நாம் உண்மையை உணரவில்லை என்று அர்த்தம். நம்மில் உள்ள அறியாமை இன்னும் நீங்கவில்லை என்று அர்த்தம். எந்த நொடியில் இறப்பு வரும் என்று தெரியாது. ஆகவே ஒவ்வொரு நொடியையும் முழுமையாக வாழ வேண்டும். இறப்பு என்பது உடலுக்கு மட்டுமே, ஆன்மாவுக்கு அல்ல. ஆன்மா என்றென்றும் உயிருடன் இருக்கிறது. ஆன்மாவின் நோக்கம் கர்மங்களை நிறைவேற்றுவதும் மோட்சத்தை நோக்கி பயணிப்பதும் ஆகும். இரவு முடிந்த பிறகு பகல், பகல் முடிந்த பிறகு இரவு வருவது போல இறப்பு ஒரு முடிவல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்தின் அடையாளம். தத்துவம் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய பாடம் இறப்பு என்று கூறுகிறது. இறப்பு இல்லை என்றால் வாழ்க்கையின் மதிப்பை நாம் ஒருபோதும் புரிந்து கொள்ள மாட்டோம். இறப்பு நமக்கு நேரம் குறைவு என்பதை நினைவூட்டுகிறது. ஆகவே நேரத்தை வீணாக்காமல் ஒவ்வொரு நொடியையும் இதுதான் கடைசி நொடி என்று வாழ வேண்டும் என்று கூறுகிறது. இறப்பு ஒரு முடிவல்ல, ஒரு புதிய தொடக்கம். ஆகவே பயத்தை ஒதுக்கி வைத்து வாழ்க்கையை முழுமையாக வாழுங்கள்.
ஒரு பண்டிதர் கூறியதாவது: நமது வருகையும் செல்வதும் நமது கைகளிலேயே உள்ளன. நாமே நமது படைப்பாளிகள். தாய் பெற்றெடுத்ததால் நமது வருகை தாயின் கைகளில் உள்ளது. நமது கர்மங்களை நாம் நிறைவேற்றியதால் நமது செல்வது அந்த இறைவனின் கைகளில் உள்ளது. நண்பர்களே, இது இன்றைய வீடியோ. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை ஆக்டிவேட் செய்து கொள்ளுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை எங்கள் வீடியோக்களை பார்த்துக் கொண்டிருங்கள். பார்த்ததற்கு நன்றி.